நான் இன்றைக்கி வந்து கருவேப்பிலை நாட்டுக்கோழி பெரட்டல்ண்ணா. கருவேப்பிலை நாட்டுக்கோழி பெரட்டல்.
பிரட்டல்.
ஆமாம்,
பிரட்டலுக்கு தேவையான பொருட்கள்:
கருவேப்பிலைண்ணா, கொத்தமல்லிண்ணா, பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி, தனியாத்தூள்ண்ணா, தேங்காய் எண்ணெய், என்ன நம்ம ஸ்பெஷல்ண்ணா கேகே மசாலா, பூண்டு, உப்புண்ணா, இஞ்சி, ஏலக்காய், கிராம்பு, பட்டை, தனி மிளகாத்தூள், மஞ்சள்.
தேங்காய் எண்ணெய், ஏலக்காய், கிராம்பு.
அடிக்கிற இல்லை மஞ்சள் தூள் போடுறேண்ணா.
என்ன இப்போ நீ சொல்லிட்டு இவ்வளோ வேலை மஞ்சத்தூள் போட்டு இப்போ அடிக்கிற வெயில் மஞ்சத்தூள் போடுறேன்னா என்ன அர்த்தம்?
சும்மா வெட்டி அப்படியே லெக் பீஸாக வாங்கிட்டு வந்தோம்.
தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறேண்ணா. இந்த கருவேப்பிலை பொரிச்சிட்டு
கேரளா ஸ்டைலா அது? தேங்காய் எண்ணெய் ஊற்றுறீங்க.
இல்லை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்லண்ணா TASTE.
முதல்ல கருவேப்பிலை போடுறீங்களா?
ஆமாண்ணா. ஆ சார், கருவேப்பிலை எந்தெந்த விதமாக பயன்படுத்துகிறாங்க?
ஆ,
பச்சையாக இருக்கும்போது பயன்படுத்துகிறாங்க, அதையும் கொஞ்சம் வறுத்து பயன்படுத்துகிறாங்க, எப்படிலாம் பயன்படுத்தலாம்?
இந்த கோழிக்கறிக்கு எந்த கருவேப்பிலை போடணும்னு கேட்க வர
ஆமாம்,
கடையில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்துடணுண்ணா.
ம்,
அந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் கருவேப்பிலை. அப்போ தான் போட்ட உடனே நல்லா பொரியும்.
கடையில் இந்த பச்சை கலர் மாறுற வரையும் வறுக்கணுமா?
ஆமாம்,
மிக்சரில் போட்ட கருவேப்பிலை மாதிரி வரணும், சத்தம் வரணும்.
அதே மாதிரி தானே வரணும். நல்லா போட்டால் சல சலன்னு சத்தம் வரணும். அந்த மாதிரி சத்தம் வரணும். கையில் போட்டு நசுக்குனா பவுடராக வரணும்.
தேங்காய் எண்ணெயிலே தான் இப்போ நம்ம பெரட்டலும் பண்ணுறோண்ணா. பட்டை, கிராம்பு, ஏலக்காண்ணா. பெரிய வெங்காயண்ணா.
பெரிய வெங்காயம் பொன்னிறமாக இருக்கணுமா இல்லை எப்படி?
ஆமாண்ணா, நல்லா ப்ரௌன் ஆகணுண்ணா. எந்த ஒரு சமையலுமே நல்லா வெங்காயம் நல்லா ப்ரௌன் ஆச்சுன்னா சீக்கிரமாக கெட்டு போகாமல் இருக்கும். தம்பி பூண்டு போடணும்,
பூண்டு போடணுமா? தக்காளி தான் போடணும், தக்காளி தான் போடணும்.
பூண்டு போடணும்,
மாஸ்டர் நீயா அவராடா?
பாதி மாஸ்டர் நான் தான், ஆனால் அவர் முழு மாஸ்டர் தான்.
தக்காளி போட்டுருக்கோம் இல்லையா?
தக்காளி போட்டுருக்கோண்ணா.
இப்போ அளவு எதுக்குமே சொல்லவே இல்லையா?
சொல்லியிருந்தேண்ணா. ஒரு கிலோ கறிக்கு சொல்கிறேண்ணா. ஒரு கிலோ கறிக்கு வந்து முந்நூறு கிராம் வெங்காயம், முந்நூறு கிராம் தக்காளி, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, மஞ்சள் கால் ஸ்பூனு. இப்போ நம்ம மசாலா இருக்குது, நம்ம மசாலா இல்லை அப்படின்போது கரம் மசாலா, கரம் மசாலா வந்து ஒரு ஸ்பூனு.
இப்போ நம்ம கேக்க மசாலா சேர்க்குறோம் இல்லையா, அதில் ஏகப்பட்ட ஐட்டம் இருக்கும் இல்லையா?
ஆமாண்ணா, பதிமூணு ஐட்டம் இருக்குண்ணா.
ஆமாம், பதிமூணு ஐட்டம் அவங்களால போட முடியாதுல்ல, அதனால்
அதுக்கு தான் கரம் மசாலா சேர்த்துக்க சொல்கிறேன். கரம் மசாலா சேர்த்துனாலும் அந்த TASTE நம்மளுக்கு வந்துடும்.
கிட்டத்தட்ட வந்துடும்.
ஆமாம், எதுக்குமே செய்யணும். சிக்கன் செய்யும் போது சிக்கன் மசாலா சேர்க்க சேர்க்கக்கூடாது. மட்டன் செஞ்சால் மட்டன் மசாலா சேர்க்கக்கூடாது. சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சால் எந்த ஒரு உணவு தயாரித்தாலுமே அதோட மசாலா வந்து சேர்க்கவே கூடாது. அது சும்மா வாசனைக்காக தான் கொடுக்குறாங்க.
ம்.
அதனால தான் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா, மல்லித்தூள், பச்சை மிளகாய், இஞ்சிண்ணா.
இஞ்சி மட்டும்தானா?
இஞ்சி மட்டும்தான். ஏன்னா ஃபஸ்ட்டே பூண்டு போட்டோம். இஞ்சி பூண்டு ஒன்றா போட்டோம்னா அடி பிடிக்கணும், நல்லாயிருக்கும்.
சரி, அதெல்லாம் சரி. கருவேப்பிலை இப்போ போடுவோம்.
வெயிட் பண்ணுறா. கல்லுப்பு.
கல்லுப்பு,
முதல்ல கறி போடுறோன்னா கருவேப்பிலையை லாஸ்ட்டாக போடுறோம்.
ம்
மஞ்சத்தூள்ண்ணா. இப்போ நாட்டுக்கோழினாலே அது மஞ்சள் போட்டு வாட்டிடுறாங்க இல்லைங்களா, அதனால அந்த அதோட பவர் போயிடும்.
ம்.
கழுவும் போது தண்ணியில் போயிடும். அதுக்காக தான் இப்போ நம்ம குழம்பு குழம்புல சேர்க்குறோம்.
குழம்புல போட்டால் போகாது, அதனால தானே.
ஆமாம். மிளகாத்தூள்ண்ணா.
மிளகாய்த்தூள்.
ம். தனி மிளகாத்தூள்ண்ணா.
ம். அடுத்தது என்ன சார்?
மல்லித்தூள்ண்ணா.
மல்லித்தூள்.
ம்.
அடுத்தது?
நம்ம கேகே ஸ்பெஷல் மசாலாண்ணா. இப்போ நம்ம ஹோட்டலில் இல்லை மற்ற இடம்லாம் பார்த்தோன்னு வைங்கண்ணா, சாப்பாட்டில் தான் அஜினோமோட்டோ கலக்குவாங்க.
ஆமாம்,
இப்போது வர மசாலாங்களில் ஒரு ஒரு சில கம்பெனி மசாலாவில் அஜினோமோட்டோ அதிலே இருக்குது, தூள்லேயே கலந்துருக்கு.
தூள். ஆ,
அதனால் முடிஞ்ச மட்டும் வீட்டில் இருந்து மிளகா வாங்கி அரைச்சி வச்சுக்கிட்டா ரொம்ப நல்லதுண்ணா. தண்ணி ஊற்றுறேண்ணா.
யாருக்குண்ணா?
ஏன்டா ஊற்ற?
இந்த கறியிலே கொஞ்சம் தண்ணி விடுவோம் இல்லையா, அதனால் நம்ம கொஞ்சம் அளவாக ஊற்றிக்குவோம்.
ஆமாங்கண்ணா. அதுக்காக தான் இப்போ தண்ணி ஒரு வாய்ப்பாத்திரம் ஊற்றிருக்கேன்.
ஆமாம், இந்த ஆறு மாசமா இப்போ கோழி தண்ணி குடிச்சது இல்லை, விடுங்கப்பா.
இப்போ யார் கலக்கிட்டு இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த முகத்தை காட்ட மாட்டேன்னு சொன்னார் இல்லைங்களா, அவர் தான் கலக்கிட்டு இருக்காரு. அப்படிதானுங்க?
ம், ஆமாம்.
காட்டலாங்களா கொஞ்சம் முகத்தை?
ஆமாங்கப்பா.
வேணாமா? குரல் ரெக்கார்ட் பண்ணிக்கலாமா?
பண்ணிங்க.
அண்ணா, தேங்காய் எண்ணெயில் பொரிச்சாக்க வேப்பிலண்ணா, வேப்பிலை, கருவேப்பிலை.
ஆ, இன்னும் கருவேப்பிலை. ஓ, அப்படி வேற.
தூள் பண்ணு.
இப்போ தூள் பண்ண போகிறேண்ணா. மாஸ்டர் இப்படி தானே தூள் கரெக்டாக சரிண்ணா?
அந்த டைமில் இந்த கருவேப்பிலை போட்டோம்.
அவ்வளோதானே சாங்?
இன்னும் கடைசியாக கறி வந்த பின்னாடி மல்லித்தழை போட்டு இறக்கிடலாண்ணா.
இப்போ நார்மல் கோழிக்கும் நார்மல் கோழி குழம்புக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கும்?
இதில் வந்து தேங்காய் எண்ணெய் ஒன்றுண்ணா.
ம்.
ரெண்டாவது இந்த கருவேப்பிலையோட TASTE வந்து நல்லா போய் இறங்கிடும்.
நான் கருவேப்பிலை சிக்கன் ரெடி ஆயிடுச்சுண்ணா.
பார்த்தாலே தெரியுதுடா. ம்.
ரெடி ஆகிடுத்த மல்லித்தழை போடுறேண்ணா.
நான் கருவேப்பிலை சிக்கன் ரெடி ஆயிடுச்சுண்ணா.
இறக்கலாமா?
இறக்கிடலாண்ணா.
அப்படி போடுங்க.
தானே.
சாப்பிட்டாச்சா?
சாப்பிட்டேண்ணா.
உண்மையை சொல்லுங்கள்.
சாப்பிட்டேன் சாப்பிட்டேண்ணா.
அப்போ TASTE சொல்லுங்கள்.
சூப்பராக இருக்குண்ணே, ரொம்ப ருசியாக இருக்குண்ணே.
ரொம்ப ருசி இருக்கா?
ஆமாம், இது வரைக்கும் நான் அது மாதிரி சாப்பிட்டதே இல்லைண்ணே.
நம்ம டீமுக்கு வந்துட்டீங்கல்ல, இன்னும் அடிக்கடி சாப்பிடுவீங்க.
அப்புறம் சொல்லுங்கள் தம்பி, எப்படி இருக்குது சொல்லுங்கள். பரவாயில்ல, சாப்பிட்டு.
சிக்கன்னாலே காட்டு காட்டுன்னு காட்டுவான். இதில் வேற கருவேப்பிலை சிக்கன் செம்மையாக இருக்குண்ணா.
KK food travel சேனலையும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை.
மறந்துடாம பெல் பட்டனை.